அண்மை செய்தி. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில் கார்த்திகை தீப திருவிழா கொடியேற்றத்துடன் தொடக்கமாகி இருக்கிறது. அண்ணாமலையார் சன்னதி முன்புள்ள 63 அடி உயர தங்க கொடிமரத்தில் கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தீப திருவிழா தொடங்கியிருக்கிறது. அண்மை செய்தியாக அது குறித்து பார்த்து வருகிறோம். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அண்ணாமலையாருக்கு அரோகரா என முழக்கமிட்டு சாமி தரிசனம் செய்து வருகிறார்கள். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் விஜயகுமார். விஜயகுமார், இப்ப திருவண்ணாமலையில கார்த்திகை தீப திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கி இருக்கிறது, கூடுதல் விவரங்கள் என்ன?
வணக்கம் பூர்ணிமா. நிச்சயமாக பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி தரும் திருத்தலமாகவும் விளங்குவது திருவண்ணாமலை மாநகரில் அமைந்துள்ள அருணாச்சலேஸ்வரர் கோவிலாகும். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் உலக பிரசித்தி பெற்ற விழாவாக கருதப்படக்கூடிய திருக்கார்த்திகை தீப திருவிழா இன்று 63 அடி உயரம் கொண்ட தங்க கொடிமரத்தில் கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. இந்நிலையில் அதிகாலை திருக்கோவில் நடை திறக்கப்பட்டு அண்ணாமலையார் உடனாகிய உண்ணாமலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து விநாயகர், முருகர், அண்ணாமலையார் உடனாகிய உண்ணாமலை அம்மன், பராசக்தி அம்மன், சண்டிகேஸ்வரர் உள்ளிட்ட பஞ்சமூர்த்திகளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வண்ண வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கோவில் கொடிமரம் அருகே விநாயகர், முருகர், அண்ணாமலையார் உடனாகிய உண்ணாமலை அம்மன், சண்டிகேஸ்வரர் ஆகிய பஞ்சமூர்த்திகள் ஒன்றன் பின் ஒன்றாக அண்ணாமலையார் சன்னதி முன்பு சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க 63 அடி உயரம் கொண்ட தங்க கொடிமரத்தில் அண்ணாமலையாருக்கு அரோகரா என்ற பக்தி முழக்கத்துடன் விருச்சக நட்சத்திரத்தில் காலை 6:23 மணி அளவில் கொடியேற்றம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து 10 நாட்கள் நடைபெறும் திருக்கார்த்திகை தீப திருவிழாவில் காலை மாலை என இரு வேளைகளிலும் சாமி வீதி உலா நடைபெறும். இந்த விழாவின் முக்கிய நிகழ்வாக வருகிற 29ஆம் தேதி இரவு வெள்ளி ரதத்தில் மாட வீதி பவனி வந்து பக்தர்களுக்கு காட்சி தர உள்ளார். அதனைத் தொடர்ந்து வருகிற 30ஆம் தேதி பஞ்சமூர்த்திகள் மகாரதம் தேரோட்டம் நடைபெறும். இதில் 5 லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொள்வார்கள். நிறைவு நாளான 10ஆம் நாள் டிசம்பர் 3ஆம் தேதி அதிகாலை கோவில் கருவறையின் முன்பு அதிகாலை 4:30 மணிக்கு பரணி தீபமும், அதனைத் தொடர்ந்து அந்த மாலை 6 மணிக்கு திருக்கோவிலின் பின்புறம் அமைந்துள்ள 2668 அடி உயரம் கொண்ட தீபமலையின் மீது மகா தீபம் ஏற்றப்படுகிறது. குறிப்பாக கொடியேற்றம் தினமான இன்று ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலைக்கு அரோகரா என்று பக்தி முழக்கமிட்டு சாமி தரிசனம் செய்தனர்.
பூர்ணிமா.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி விஜயகுமார்.